Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது eleventh standard தமிழ்ல வந்து இயல் ஒண்ணுல கவிதை பேழை தான் வந்து பார்க்க போறோம். யுகத்தின் பாடல். இந்த பாடல் வந்து நமக்கு மனப்பாட பாடலா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து சு வில்வரத்தினம் வந்து எழுதியிருக்காங்க. நம்மளோட தமிழ் அன்னையினோட பெருமையை பத்தி வந்து இந்த பாடல்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த வரிகள் வந்து நமக்கு மனப்பாட பாட்டா வந்து அமைஞ்சிருக்கு. ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. அப்படின்னா ஏடு தொடக்கி, அதாவது நம்ம இப்போ முதல் முதல்ல ஒரு குழந்தைய வந்து ஸ்கூல்ல சேர்க்கிறப்போ ஏடு தொடக்கின்னு ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது அந்த குழந்தைய அரிசியிலேயோ இல்ல நெல் மணியிலேயோ இல்ல கோதுமையிலேயோ வந்து முதல்ல முதல்ல எழுத வைப்பாங்க. ஆன்னு வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த எழுதுறதுக்கு காரணமா இருக்கிறது யாருன்னா நம்ம தமிழ் அன்னை. ஏடு தொடக்க காரணமா இருக்கிறது நம்மளோட தமிழ் அன்னை, தமிழ் அன்னைன்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மண்ணுல ஏடு தொடங்குற விஷயம் மண்ணுலயே வந்து மணல்ல வந்து அழகா அந்த ஆண்ற எழுத்தை வந்து எழுதுவாங்க. மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த, மண்ணிலேயே அவங்க கையில வச்சு விரல்ல வச்சு எழுது எழுதுன அந்த அந்த வார்த்தைக்கு அந்த ஏடு தொடக்கத்துக்கு அந்த அம்மா வந்து காரணமா இருந்திருக்காங்க, தமிழம்மா. அப்புறம் விரல் முனையை தீயிலே தோய்த்து, அந்த மண்ணுல எழுதுன அந்த விரல் முனைய தீயிலே தோய்த்து அவங்களுக்கு திசைகள் திசைகள் நான்கு திசைகள் எல்லாம் வந்து திசைகளினோட சுவர்கள் எல்லாத்துலயும் வந்து தமிழ் அன்னையினோட பெருமையை எழுதத்தான் வேண்டும். இந்த எழுகின்ற, அதாவது வரக்கூடிய இந்த யுகத்துல இந்த உலகத்துல அவங்களோட பாடலை தமிழ் அன்னையினோட பெருமையில எல்லா திசைகளிலும் வந்து எழுதி அவங்களோட புகழை வந்து பரப்ப வேண்டும் அப்படின்னு வந்து இந்த பாடலை வந்து வில்வரத்தினம் வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் இந்த பாடலோட அர்த்தம். இது வரிகளை வந்து இன்னொரு தடவை நல்லா படிச்சுங்க. எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம வந்து எழுதுனீங்கன்னா ஃபுல் மார்க் கண்டிப்பா வந்து இந்த பாடல்ல வந்து கிடைக்கும். யுகத்தின் பாடல். ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை, இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு சுழின்னு ரெண்டு சுழின்னா தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த, மண்ணிலே மூணு சுழின்னு மூணு சுழி நீ வரும். தீட்டி தீட்டி நடுவுல இத்து போடணும். எழுதுவித்த விரல் முனையை, முனையை பாருங்க, இதுலயும் ரெண்டு சுழி நை தான் வருது. விரல் முனையை இத்து வரணும். தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. யார் எழுதியிருக்காங்கன்னா சு வில்வரத்தினம் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாடல்ல இருக்க சிறுவினாவை வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
இது வந்து ஹெட்டிங் வந்து இந்த மாதிரி எழுதுங்க. சு சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என கூறுபவை அப்படின்னு சைடு ஹெட்டிங் போட்டுக்கிட்டு எழுதலாம். பல தலைமுறை கடந்தும் தனது திருவடிகளை தொழச் செய்தவள் தமிழ் பயிர் தழைத்தோங்க காலந்தோறும் வியர்வை சிந்த உழைத்து கலை செல்வங்களை படைக்கச் செய்து நிறைமணி தந்தவள். தமிழ் மொழியாகிய வயலினை அறிவு கொண்டு உழுது நற்கருத்துக்களை விளைவித்து தமிழ் நிலத்தில் ஊன்ற உதவியவள். அதாவது நம்ம ஏன் இந்த தமிழ் அன்னையை வந்து பாடணும் அப்படின்னு வில்வரத்னம் சொல்றாருன்னா, பல தலைமுறைகள், எத்தனை தலைமுறை வந்து கடந்து வந்திருக்கு இந்த தமிழ் மொழி. அந்த எத்தனை தலைமுறை கடந்து வரதுக்கு காரணமாக இருக்கிறது அந்த தமிழ் மொழிக்கு தமிழ் மொழிக்கான உரிய அந்த அன்னையை தான். அந்த அன்னையை வந்து நம்ம திருவடியை வந்து தொழ தொழணும். இதற்கு காரணமா இருக்கிற அந்த தமிழ் அன்னையை நம்ம தொழணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தமிழ் பயிர் தழைத்தோங்க, அதாவது நெற்பயிர் வந்து நெற்பயிரையும் தமிழையும் வந்து கம்பேர் பண்ணி வந்து சொல்லியிருக்காரு கவிஞர். நம்ம நெற்பயிர் வந்து எப்படி தழைத்து ஓங்கி இருக்கோ அதே போல அந்த தமிழ் ஆகிய அந்த பயிரும் தழைத்தோங்க, அந்த தமிழ் பயிர் வளர்க்கறதுக்காக காலந்தோறும் காலங்காலமா அதற்கு வியர்வை சிந்த வந்து உழைத்த தமிழ் அறிஞர்கள் க எவ்வளோ இலக்கியத்தை வளர்த்தவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வியர்வை சிந்து உழைத்து கலை செல்வங்களை உழைத்து அவங்க உழைத்து நமக்கு கலைச்செல்வங்களை வந்து நிறைய வந்து கொடுத்திருக்காங்க, படைச்சிருக்காங்க. அவங்க படைத்ததன் காரணமாக அவங்களுக்கு வந்து நிறைமணி தந்தவள். அதற்காக வியர்வை சிந்தி உழைத்து அதை படைத்தவர்களுக்காக நிறைய நிறைமணி செல்வங்களை வந்து அந்த அம்மா தமிழ் அன்னை வந்து தந்தவள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழியாகிய வயலினை அறிவு கொண்டு உழுது நற்கருத்துக்களை விளைவித்து தமிழ் நிலத்தில் ஊன்ற உதவியவள். தமிழ் மொழியாகிய அந்த அறிவு அந்த அறிவை கொண்டு உழுது நிறைய நற்கருத்துக்களை விளைவித்து நம்மளோட தமிழ் நிலத்துல வந்து ஊன்ற உதவியவள். அந்த நற்கருத்துக்களை அந்த தமிழ் நிலத்துல வந்து தமிழாகி அந்த நிலத்துல உழுது நமக்கு வந்து அதை ஊன்றதுக்கு தமிழன்னை வந்து உதவி இருக்காங்க. அதனால அவங்கள வந்து திரும்ப திரும்ப பாடணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட், ஒலிக்கும் கடலையும் நெருப்பாற்றலையும் மலை உச்சிகளையும் காற்றில் ஏறி கடந்து செல் என்னும் பாடலை தொன்மையான கபாடபுரங்களை பலி கொண்ட பிறகும் காலத்தால் அழியாத செல்வங்களின் வலிமை சேரச் செய்தவள். அதாவது தமிழ் அன்னை வந்து எந்தெந்த எதெல்லாம் எவ்வளவு பிரச்சனையை வந்து கடந்து வந்திருக்காங்கன்றத பத்தி சொல்றாங்க. ஒலிக்கும் கடலையும் அந்த கடலையும் நெருப்பு ஆற்றலையும் மலை மலை உச்சியையும் வந்து காற்றுல ஏறி கடந்து வந்து பல கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து தமிழன்னை வந்து இந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்காங்க. கடந்து செல் என்னும் பாடலை தொன்மையான கபாடபுரங்களை, அதாவது கபாடபுரம் வந்து த இடைச்சங்கமான அந்த கபாடபுரம் வந்து ஆஹ் காலத்தால் வந்து அழிஞ்சிருச்சு. ஆஹ் அது அதான் பலி கொண்ட பிறகும் அந்த அழிஞ்சாலும் அதுல நிறைய இலக்கண இலக்கியங்கள் வந்து அழிஞ்சிருக்கு. அழிஞ்சாலும் அந்த இன்னும் வந்து நம்ம தமிழ் மொழி வந்து அழியாத வந்து நிறைச்ச வந்து நிறைய செல்வங்களை வந்து கொடுத்துருக்கு. இத்தனை பிரச்சனைகளை வந்து தமிழ் மொழி கடந்து வந்தாலும் இன்னமும் வந்து நிலைத்து வந்து நிற்கு அப்படின்னு சொல்றாங்க.
காலத்தால் அழியாத செல்வங்களின் வலிமை, காலத்தாலையும் அழிக்க முடியாத அந்த செல்வங்களினோட வலிமையை வந்து சேர செய்தவள்னு சொல்றாங்க. ஏடு தொடங்கி வைத்து விரலால், அந்த ஏடு நம்ம தொடங்குறப்போ விரலால் மண்ணில் தீட்டி தீட்டி எழுத கற்பித்தவள். அந்த ஏடு தொடங்குறப்ப எல்லாராலையும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மண்ணுல அந்த எழுத்தை வந்து எழுத்து எழுதி தீட்ட தீ தீட்டி தீட்டி, அதாவது விரல்களால் எழுதி எழுதி நம்ம வந்து கற்பித்து கொடுத்தவள் அப்படின்னு சொல்றாங்க. அதை இத்தனை புகழுக்கும் காரணமாகிய அந்த தமிழ் அன்னைய நம்ம வந்து பாடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆதலால் அதனால தமிழன்னை பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என பாடத்தான் வேண்டும் என்கிறார் சு வில்வரத்தினம். அதனால இத்தனை புகழுக்கும் காரணமா இருக்கின்ற அந்த தமிழ் அன்னையே இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த தமிழ் மொழி தமிழ் அன்னை வளரணும் வாழணும் அப்படின்ட்டு அவங்கள வந்து புகழ்ந்து பாடத்தான் வேண்டும் அப்படின்னு யார் சொல்றாருன்னா வில்வரத்தினம் வந்து சொல்லியிருக்காரு இந்த பாடல்ல. இதான் இந்த பாடலோட அர்த்தம், இந்த கொஸ்டினோட அர்த்தம் கூட. இதுல வந்து மனப்பாட பாட்டும் வந்து படிச்சுங்க. இதுல இருக்க இந்த சிறு வினாவையும் வந்து முக்கியமான கொஸ்டின், இதையும் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. படிச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை எழுதி பார்த்தீங்கன்னா உங்க மெமரியில எப்பயுமே நிற்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நம்ம தமிழ் தமிழ் லெவன்த்து தமிழ்ல இருந்தும் கொஞ்சம் வீடியோஸ் வந்து வர போடலான்னு இருக்கேன். கண்டினியூஸா வரும், பாருங்க, எல்லாரும் மிஸ் பண்ணாம. நன்றி.